வணக்கம். விலங்குகள் மற்ற ஜீவராசிகளிலிருந்து மனிதன் வேறுபட்டு மனது சம்பந்தப்பட்டு இருப்பதனாலேயே மனதன் மனிதனானான் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள். மனதானது நம் உடம்புக்குள்ளே எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, இந்த இதை ஆராய்ச்சி செய்தோம் என்றால் யாராலும் மனதின் உருவத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு வரைபடமாக ஒரு மனிதனுடைய மனது இப்படித்தான் இருக்கும் என்று யாராவது வரைந்து காட்ட முடியுமா? மருத்துவர்கள் மற்ற அறிஞர் பெருமக்கள் எல்லாம் சொல்லலாம், கல்லீரல் மனித உடம்பிலே கல்லீரல் இப்படித்தான் இருக்கிறது, மண்ணீரல் இப்படித்தான் இருக்கிறது, நுரையீரல் இப்படித்தான் இருக்கிறது, இதயம் இந்த வடிவத்தில் தான் இருக்கிறது. ஆனால் மனிதனுடைய மனது இப்படித்தான் இருக்கிறது, இந்த உருவத்தில் தான் இருக்கிறது, மனிதனுடைய உடம்புக்குள்ளே இங்குதான் இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த மனதானது விசித்திரமாக இருக்கிறது. அந்த மனதிலே பல எண்ணங்கள் எழுகிறது, பல சிந்தனைகள் பிறக்கிறது. அந்த மனதை நாம் அலைபாயாமல், ஆர்ப்பரிக்காமல், ஆக்ரோஷம் கொள்ளாமல் வைத்து கொண்டோமானால் நம்முடைய உடம்புக்கே நோய்கள் கூட வராது என்று சொல்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால், ஒரு செல்போன் இருக்கிறது. இந்த செல்போனுக்குள்ளே எந்த அளவுக்கு அதாவது செய்திகளையும் படங்களையும் வீடியோக்களையும் நாம் மெமரி அதாவது சேமித்து வைத்து கொள்ளலாம், அந்த அளவுக்குத்தான் வைத்து கொள்ள முடியும். ஓவராக சேமித்தோம் என்றால் இந்த செல்போன் ஓவர் ஃபுல்லாகிடும் இல்லையா, ஃபோன் ஆங்காயிடும் இல்லையா? அதுபோலத்தான் நம்முடைய மனதும். நம்முடைய மனதிலே தேவையற்ற எண்ணங்களை, உதவாத எண்ணங்களை இதையெல்லாம் சேகரித்து, ஓ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, ஆஹா இப்படி பண்ணணும், அவனை இப்படி கெடுக்கணும், இவனை இப்படி கெடுக்கணும், அந்த குடும்பத்தை இப்படி கெடுக்கணும், இந்த குடும்பத்தை இப்படி கெடுக்கணும், நாம் இப்படி வாழணும் அப்படி வாழணும், நாம் இப்படி வாழணும், நல்ல முறையில் வாழணும்னு நினைக்கிறது தவறு இல்லைங்க. அடுத்தவனை கெடுத்து வாழணுன்றது தான் தவறுன்னு சொல்ல வரோம். இது எதுக்காக சொல்ல வரோம்னா, மனதில் தேவையற்ற எண்ணங்களை, குப்பைகளை நாம் போட்டு அமுக்கி வைத்தோமானால் இந்த செல்போனுக்கு என்ன கதியோ அதே தான் நம்முடைய மனதுக்கும் ஓவர்ஃபுல்லாகிடும், ஹாங்காயிடும் இல்லையா? இதை விட வேறு என்ன உதாரணம் சொல்ல முடியும்? காஞ்சி மகா பெரியவர் அவர்கள் விளக்கமாக இதற்கு சொல்லியிருக்கின்றார் பாருங்கள். ஆடுகிற கண்ணாடியிலே பிம்பத்தை பார்க்க முடியாது, அதுபோல அலைபாய்கிற மனதிலே தெளிவான சிந்தனைகளை பார்க்க முடியாது. மனது யார் ஒருவர் ஆரோக்கியமாக வைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆரோக்கியமான மனது ஆரோக்கியமான உடலை தரும். வாழ்க வளமுடன்.
Thagavalthampattam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.